தாச்சுள்ளேட்ட <muchas> <muchas> நீங்க செய்ய ஜோடலயா எங்கே பை கிர ஜோடலயா போட்ரபட்டியே பேரு போட்ரபட்டியே பேரை சொன்னீட்ட தெள்ள நான் பேங்க் இன் நம்பர் அளிக்க நான் பேங்க் இன் நம்பர் அளிச்சி லோட் பண்ணுடா ஒடியா ஏடி லோடியா நான் பேங்க் இன் நம்பர் அளிச்சி பேங்க் இன் நம்பர் பேங்க் இன் நம்பர் ஒடி அத்த வந்து வா அल्लाதுவே சார் டேய் நீ அது ஒரியே அந்த காரை எடிக்கு போடி வரயா புடுடா ഇവിടെ അഞ്ച് വോട്ട് തലേന്നോ കേൾക്കുന്നില്ല. ഇവിടെ വോട്ട് ഓടി ഓടേ. ഇത്ര നേരം ഓടി ഓടേ. 500 കാണുന്നില്ല. നേരെ പോട്ട്. ബുദ്ധി വല്ലോ. ഓട് വല്ലോ. അഞ്ചാ, யாரാ അപ്സ്? यहां वोट ही है. അഞ്ചോ എന്നാ കൗണ്ട് വോട്ട് ഓടോ. ഇനൊക്കെ. എല്ലാം വിളിക്കോളിയോണി. എനിക്ക് വോട്ട് ചെയ്യണം. എന്താ? എന്തുടോ ഓടി പിയില്ലകളേ. ആ വിക്തനോ